அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, எவ்வளவோ பூஜை செஞ்சிட்டோங்க, எவ்வளவோ பரிகாரம் செஞ்சிட்டோம், ஆனால் எங்களால் ஒரு குண்டுமணி கூட தங்கமோ வெள்ளியோ வாங்க முடியல அப்படின்னு ரொம்பவும் வருத்தப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகம் அப்படின்றது வருங்க. இந்த வழிபாடு வந்து நீங்கள் என்னைக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் செய்யணும். மாலை நேரத்தில் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ வந்து நீங்கள் இந்த வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு தாம்பாளத்தட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. கஸ்தூரி மஞ்சள் வந்து அந்த தாம்பாளத்தட்டு நிறைய லேசாக அப்படியே பரப்பிக்கோங்க. பரப்பிக்கிட்டு உங்களுடைய மோதிர விரலில் வந்து நீங்கள் ஸ்ரீம் அப்படின்ற எழுத்தை வந்து அந்த நடுவில், அந்த தாம்பாளத்தட்டு நடுவில் வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த மாதிரி எழுதிட்டு அடுத்து உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வாழைப்பூ மடல் வந்து தேவைப்படுங்க. அந்த மடல் வந்து ஒரு 8 அப்படின்ற எண்ணிக்கையில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. 8 அப்படிங்கும் பொழுதே நமக்கு அஷ்டலட்சுமிகளையும் குறிக்கக்கூடியது. அதனால் நீங்கள் 8 அப்படின்ற எண்ணிக்கையில் அந்த மடலை எடுத்துக்கோங்க. அந்த மடலை நல்லா சுத்தமாக தண்ணீரில் கழுவிட்டு நீங்கள் அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு சந்தனம் கொஞ்சம் குழச்சி நீங்கள் 8 மடலுக்கு நடுவுலையும் அந்த ஸ்ரீம் அப்படின்ற எழுத்தை வந்து நீங்கள் எழுதிக்கணும். இந்த ஸ்ரீம் அப்படின்றது மகாலட்சுமியின் பீஜ மந்திரம். இதை வந்து நீங்கள் எழுதிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு குத்து விளக்கு எடுத்து நல்லா சுத்தம் செஞ்சுட்டு அலங்காரம் செஞ்சுடுங்க. செஞ்சுட்டு நீங்கள் அந்த 8 மடலையும் அந்த தாம்பாளத்தட்டுக்கு மேலே வந்து நீங்கள் வட்டமாக வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து நீங்கள் அந்த குத்து விளக்கை வச்சுட்டு நீங்கள் அந்த குத்து விளக்கை வந்து மகாலட்சுமி தாயாராகவே நீங்கள் பாவித்து அதில் பசு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றணும். இப்போ இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வச்சுட்டு அந்த தீபத்துக்குள்ளே வந்து நீங்கள் 9 டைமண்ட் கற்கண்டு போடுங்க. உங்ககிட்ட ஒரு குண்டுமணி அளவு தங்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த தீபத்தில் வந்து அந்த தங்கத்தை வந்து நீங்கள் போடணும். அப்படி எங்ககிட்ட தங்கமோ வெள்ளியோ இல்லைங்கம்மா அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் கொஞ்சமாக நீங்கள் மஞ்சள் தூள் வந்து கலந்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கலந்துட்டு தீபம் ஏற்றி வச்சு நீங்கள் மனதார வழிபாடு செய்யுங்க. இந்த வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு தங்கம் வாங்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நமக்கு வந்து தங்கம் வாங்கணும் அப்படிங்கும் பொழுதே மகாலட்சுமியோடைய அருளும் சுக்கிர பகவானுடைய அருளும் நிச்சயம் தேவைப்படும். ஏன்னா சுக்கிரன் தான் ஆடம்பர வாழ்க்கைக்கு, சுகபோக வாழ்க்கைக்கு சொந்தக்காரன் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
சுக்கிரன் வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் நல்லா இருந்தால் தான் அவங்க ஆடம்பரமான வாழ்க்கையை வந்து வாழ முடியும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அதனால் அந்த சுக்கிரனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கும் பொழுதும், மகாலட்சுமியோடைய பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கும் பொழுதும், நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை கோரிக்கைகளை நீங்கள் வச்சு மனதார வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு தங்கமோ வெள்ளியோ வாங்கக்கூடிய யோகம் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் தொடர்ந்து ஒரு 3 வாரமோ 5 வாரமோ நீங்கள் செஞ்சிட்டு வரும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. உங்களுக்கு தங்கம் வாங்கக்கூடிய யோகம் உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த வழிபாடு நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு அந்த தீபத்தை வந்து நீங்கள் அன்னைக்கு இரவு முழுவதுமே நீங்கள் அப்படியே விட்டுடுங்க. அடுத்த நாள் காலையில் எடுத்துகிட்டு நீங்கள் எல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் கால்படாத இடத்துல எடுத்து போட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு பணவரவு, செல்வ செழிப்பான வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்கும். தங்கம் வாங்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறதும் உண்டாகுங்க. இன்றைக்கி வாழ்க்கையில் வந்து ஒருவர் வந்து மதிக்கணும் அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து பணம், நகை இதெல்லாம் இருந்தால் தான் இன்றைக்கி அந்த மதிப்பே நமக்கு கிடைக்கிது. அதை மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.